ஃப்ரெண்ட்ஸ், 25/9/2025 25ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 419. செகண்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 879. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஃபார்ம் பண்ணி ஏ போர்டு சொன்னோம் நம்ம நேற்றே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா அன்சோல்டு ஆயிடுச்சு. நேற்று வந்து இத்தனைக்கும் 100% ஓகே பண்ணி கொடுத்தோம். 410, அதாவது ஏ போர்டு 4 பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வரும் அப்படின்னோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து அன்சோல்டு ஆனதுனால இன்றைக்கி வந்து செகண்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 879. இது மட்டும் நம்மளுக்கு பாஸ் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஏ போர்டு எல்லாமே வெற்றி வாங்கியிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் நம்ம ஏ போர்டு 4 8ன்னு கொடுத்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 சூப்பரான வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 4 8 சொன்னோம். சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான வெற்றி. கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நம்மளுக்கு all board pass, A board pass. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளையோட கெஸிங்கை பார்க்கலாம். Friends, Kerala lottery 26/9/2025 Vennila new guessing. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. A board 1 5, B board 8 2, C board 4 7 இதுதான் எடுத்திருக்கும். இவங்க போர்டு கெஸிங்கில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கேஎல்டிஎல் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12 இந்த நம்பருக்கு ஹாயின்னு சொன்னீங்கன்னா தான் உங்கள் சேட் அப்படின்னு சொல்லுவாங்க. சேட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேர் சொன்னால் 3D photo உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 184, 187, 127, 124. அதே 584, 587, 527, 524. தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பாக நம்ம வெற்றி எடுத்து தருவோம். கவலைப்படாதீங்க. நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுற நண்பர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி எடுத்துருவோம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 5 8 இல்லாமல் ஆட்டம் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைய பொழுது ஒரு நல்ல வெற்றியோடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.